ரயில்வே பாலத்தோட முடிச்சுக்கலாம்.
இல்ல, நீங்க அதுக்கு வாங்க. What is this is a place where accident what
Now, if I include that, all tendering and all take again time.
Single Single tender போகணும்னு சொல்லலாம். இது எல்லாமே டேக் ஆஃப் தனியாக.
And moreover, sir, like they will also suffer if accident happens. Just one accident is not ask one.
ஓ, உன்ட்ட சொல்லலையோ?
ரைட்.
ரைட்.
தேசிய நெடுஞ்சாலை 44இலே விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மிக முக்கியமான பகுதி இது. அது வடிவேல்கரையில் தொடங்கி நம்முடைய படந்தால் ஜங்ஷன் வரை உள்ள ரயில்வே நம்முடைய நெடுஞ்சாலையினுடைய மிக முக்கியமான பிளாக் ஸ்பாட் என்று சொல்கின்ற இந்த உயிரிழப்புகள் ஏற்படுகின்ற பகுதிகளை பாதுகாப்பான பகுதியாக மாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி சட்டமன்ற உறுப்பினர், விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய அண்ணன் சீனிவாசன் அவர்களும் மற்றவர்களும் சேர்ந்து எடுத்து வருகிறோம்.
முடியாதுடா டேய்.
அதனுடைய அடுத்தபடியாக இப்பொழுது தேசிய நெடுஞ்சாலையினுடைய ப்ராஜெக்ட் டைரக்டர் திரு பரத்வாஜ் டிக்கி அவர்களோடு இன்று ஆய்வு செய்கிறோம். இந்த ஆய்வின் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது ஏறக்குறைய 11 இடங்கள் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 11 இடங்களிலே ஏறக்குறைய 233 கோடி ரூபாய் செலவில் மேம்பாலம் அமைப்பதில் பாலங்கள் அமைக்கின்ற பணியை பற்றிய திட்டங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பணிகள் 11 பணிகள் நடத்தப்பட்டால் நடத்தி முடிக்கப்படுகின்ற தொடங்குகின்ற அந்த அடுத்த நவம்பர் மாதத்திலிருந்து தொடங்கும் என்று நம்புகிறோம். நவம்பர் மாதத்திலே தொடங்கி 15 மாதங்களுக்குள்ளாக அடுத்து 2026 பிப்ரவரிக்குள் இந்த பணிகளை முடிக்க முடியும் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது. இந்த பணிகளிலே மிக முக்கியமான பணியாக நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான பணியாக இருக்கின்ற புலல்லைக்கோட்டை மற்றும் வடமலக்குறிச்சி ஜங்ஷனில் நடக்கின்ற சர்வீஸ் ரோடு மற்றும் பாலம் அமைக்கின்ற பணி, கலெக்டரேட் ஜங்ஷனில் பாலம் அமைக்கின்ற பணி, சூலக்கரை ஜங்ஷனில் பாலம் அமைக்கின்ற பணி, பட்டம்புதூரிலே சர்வீஸ் ரோடும் அதே போலவே மற்றும் அதை சர்வீஸ் ரோடு அமைக்கின்ற பணி, ஆர்ஆர் நகர் ஜங்ஷனிலே சர்வீஸ் ரோடோடு மற்றும் அதை சுற்றி இருக்கின்ற சாலை அமைக்கின்ற பணி, மடந்தாலிலே அண்டர்பாஸ் அமைக்கின்ற பணி என்று இந்த பணிகள் அனைத்தையும் ஆய்வு செய்திருக்கிறோம். இதில் நகாயினுடைய டிடி அவர்களும் இந்த ஆய்விலே வந்திருக்கிறார். இதில் பல வகையிலே இந்த முக்கியமான பிரச்சனைகளுக்கு விடை கிடைப்பதற்கான வழிகள் தெரிகின்றன. மிக விரைவில் இதற்கான பணிகள் மத்திய அமைச்சருடைய திரு நிதின் கட்கரியுடைய கட்டளையின் பேரில் இந்த ஆய்வு நடத்தப்படுகிறது. அவர்களுடைய முழு ஒத்துழைப்போடு இந்த பணிகள் மிக விரைவில் துவங்கும் என்ற நம்பிக்கை முழுமையாக. எம்எல்ஏ சொல்லிருங்க, இதை சொல்லிருங்க நீங்க.
எதுக்குப்பா போறீங்க?
விருதுநகரில் சுடலக்கோட்டை சாலையிலிருந்து வடமாடு சாலை இணைக்கிற பணியும், அதே போன்று பாவாலிலிருந்து வரக்கூடிய கௌசி ஆற்றில் அந்த சர்வீஸ் ரோடு அந்த பாலம் கட்டக்கூடிய பணிகளும் நீண்ட நாட்களாக எதிர்பூர்வமாக டூ வீலரில் செல்லக்கூடியவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையிலே ஆய்வு செய்து மத்திய அரசுக்கு அனுப்பிய திட்ட பணிகள் அனுப்பிய காரணத்தினால் அந்த பணிகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு எதிரே இருக்கக்கூடிய கீழ்மட்ட பாலம், அதே போன்று சூலக்கரையில் இருக்கக்கூடிய பாலம், பட்டம்பூரில் சர்வீஸ் ரோடு அமைக்கக்கூடிய பாலம், அதே போன்று ஆர்ஆர் நகரில் ராம்கோ சிமெண்ட்ஸுக்கு கீழ்புறம் அந்த சர்வீஸ் ரோடு அமைக்கக்கூடிய பாலங்கள் எல்லாம் விரைவில் இன்னும் ஒரு 2 மாத காலத்திலே பணி ஆரம்பிக்கப்பட்டு ஒரு 7-8 மாத காலத்திலே 1 ஆண்டு காலத்திலே முடிவுற இருக்கின்ற.
கொஞ்சம் ஏற்றி.